நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இதுவரை யாரினுடைய உதவியும் இல்லாமல் தனித்து நின்று சுயேட்சையாக இயங்கி வருகிறோம். இந்த ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய அராஜகத்தை எதிர்த்து களமாடுவதற்கு அசாத்திய துணிச்சல் மட்டும் பத்தாது, அடிப்படை கட்டமைப்பு வசதிகளையும் நாம் வலுப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால் தங்களால் இயன்ற பங்களிப்பை விதைகள் இயக்கத்திற்கு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். நேற்று OPS வந்து ஒரு அறிக்கை விட்டிருந்தாரு. அதுல எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் நானும் டிடிவியும் சசிகலாவும் உங்க கூட வந்து இணைய தயாராக இருக்கோம், எந்தவித நிபந்தனையும் எங்களுக்கு கிடையாது, எங்களுக்கு அமைச்சர் பதவி தாங்க, மாவட்ட செயலாளர் பதவி தாங்க, அதெல்லாம் நாங்க எதுவும் கேட்க மாட்டோம், எங்களை இணைத்துக்குங்க, நாம எல்லாரும் ஒன்றிணைந்து செயல்படுவோம் அப்படின்ற மாதிரி OPS வந்து EPS கிட்ட கெஞ்சி இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் OPS மகன்களான OP ரவீந்திரநாத்தும் அவருடைய இரண்டாவது மகனாக ஜெயபிரதீப் அவரும் இதே வார்த்தைகளை தான் வெளிப்படுத்துறாரு. நாங்க இணைஞ்சு செயல்பட விரும்புறோம், திமுகவை பாருங்க அது எப்படி செயல்படுது, வாங்க நாம எல்லாரும் சேர்ந்து செயல்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு OPS மகன் ஜெயபிரதாப் உட்பட அனைவரும் அவர்கள் வந்து வெளியேற்றப்பட்ட அனைவரும் ஒரே கருத்தை தான் தெரிவிக்கிறாங்க. இதனுடைய பின்னணி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாங்க, கடந்த சில மாதங்களாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிக தீவிரமாக செயல்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டுல எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலும், மக்கள் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதை மிக தெளிவாக வெளியில் எடுத்துட்டு வந்து ஆணித்தரமான கேள்விகளால் ஆளக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய குடைச்சலை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தான் இழந்த செல்வாக்கை புதுப்பித்துக் கொண்டு பல மடங்கு வீழ்ந்தவன் எப்படி பல மடங்கு உத்வேகத்தோடு எழுந்து வருவானோ அதுபோல இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பல மடங்கு உத்வேகத்தோடு இளைஞர்களை கட்சியில சேர்த்து கொண்டு இன்னைக்கு செயல்பட்டு வருது. இது ஒரு புறம் பாஜகவிற்கு மிகப்பெரிய எரிச்சலையும் ஏற்பட்டிருக்கு. அப்ப வழக்கம் போல இந்த திமுகவும் பாஜகவும் என்ன பண்றாங்கன்னாக்க, இவருடைய செல்ல குழந்தைகள் தான் இருக்கிறாங்களே, OPS, TTV, அப்புறம் சசிகலா, அது மட்டும் இல்லாமல் அவங்க மகன் OP Ravindranath, இவருடைய செல்ல குழந்தைகளை வழக்கம் போல திமுகவும் பாஜகவும் தூண்டி விட்டு வழக்குகளுக்கு உள்ள போய் உங்களை ஜாயின் பண்ணிக்கங்க, இந்த மாதிரி கோரிக்கை வைங்க அப்படின்னு வழக்கம் போல அவர்கள் தூண்டி விட்டிருக்கிறார்கள். OPSக்கு எனக்கு தெரிஞ்சு எப்படி பார்த்தாலும் ஒரு 30,000 கோடி சொத்தை அடிச்சு வச்சிருக்கிறார். இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பெயரை பயன்படுத்தி எப்படி ஒரு 30,000 கோடி கிட்ட சொத்து சேர்த்துட்டாரு. OPS அவர்களுக்கு நாங்கள் சொல்லுவதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், என்னன்னாக்க உங்கள்கிட்ட பணம் நிறைய இருக்கிறது, வயசான காலத்துல அமைதியா இருக்கிற பணத்தை செலவு பண்ணிட்டு சந்தோஷமா இருங்க, எங்கேயாவது பிசினஸ் பண்ணி உன் பொண்டாட்டி புள்ள குழந்தை குட்டிகளோட பேரம்பத்திகளோட சந்தோஷமா இருங்க, அதிமுகவை விட்டுடுங்க. அதிமுகவிற்கு எதிராக என்றைக்கு நீங்க அதிமுக இரட்டை இலைக்கு எதிராக நீங்க பலாப்பழ சின்னத்துல போட்டியிட்டீங்களோ, என்னைக்கு நீங்க அதிமுகவை ஒழிச்சு கட்டணும்னு சொல்லிட்டு அதிமுகவினுடைய எதிரியான திமுகவுடன் கரம் கோர்த்தீங்களோ, என்னைக்கு நீங்க ஸ்டேடியத்துல போய் திமுகவினுடைய மருமகன் சபரீசனை கைகுலுக்கி கட்டி பிடிச்சீங்களோ, என்னைக்கு உங்க மகன் OP Ravindranath Modi அவர்களுடைய புகழ பாடினாங்களோ, என்னைக்கு நீங்க ஸ்டாலினை கலைஞரை புகழ்ந்து பேசுனீங்களோ, அன்னைக்கே அதிமுக என்ற பெயரை உச்சரிக்க கூட நீங்க தகுதியற்றவர்கள். அதிமுகவின் எதிர்க்கட்சி சட்டமன்ற துணைத் தலைவராக இருக்கக்கூடிய RP Udhayakumar ஒரு அழகான ஒரு வார்த்தையை சொன்னார். நேற்று பாத்தீங்கன்னா அந்த பேட்டியை பலமுறை நான் கேட்டேன். மிக அழகாக ஒரு சாமானியனுடைய வெளிப்பாடை அவர் அப்படியே போற போக்கில் அடிச்சு விட்டுட்டு போயிட்டாரு.
என்னைக்கு நீ ரட்டலை எதிர்த்து நீ பலாப்பழம் சின்னத்துல நின்னையோ, என்னைக்கு நீ ரட்டலை எதிர்த்து நின்னையோ அன்னைக்கே நீ பணத்துக்கு சமண்டா அப்படின்னு ஒரே வார்த்தையில RP Udhayakumar அவர்கள் பட்டுன்னு அடிச்ச மாதிரி பேசிட்டு போயிட்டே இருந்தார். அது மிகவும் கவனிக்கத்தக்கது. ஏன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனுக்கு அந்த இரட்டை இலையும் அந்த கட்சி அலுவலகம் தான் கோவில், அடையாளம் எல்லாமே அதுதாங்க. ஆனா அதையே ஒருத்தவன் அடியாட்களை கூட்டிட்டு போயிட்டு கோவிலாக நினைக்கக்கூடிய அதிமுக தொண்டர்கள் 2 கோடி தொண்டர்கள் கோவிலாக நினைக்கக்கூடிய அந்த கட்சி அலுவலகத்தை என்னைக்கு நீங்க அடியால கூப்பிட்டுட்டு போயிட்டு காலால கதவுகளை எட்டி உதைச்சு கடப்பாறையாலையும் கல்லாலையும் அந்த அலுவலகத்தை அடிச்சு சூறையாடி இருக்கிற ஆவணங்களை திருடிட்டு போனீங்களோ அன்னைக்கே நீங்க பணத்துக்கு சமம் ஓபிஎஸ் அவர்களே, பணத்துக்கு சமம். அதை தான் RP Udhayakumar அவர்களும் சொன்னார். இப்படிப்பட்ட சூழல்ல உங்களை எப்படி எந்த முகத்தை வச்சுட்டு கட்சியில சேர்ப்பாங்க? எப்படி வெக்கமே இல்லாம கட்சியில என்ன சேர்த்துங்கன்னு சொல்றீங்க? இருக்கிற பணத்தை வச்சுட்டு சந்தோஷமா வாழ பாருங்க. இன்னைக்கு வந்து எனக்கு எந்த நிபந்தனையும் இல்ல, எங்களை கட்சியில சேர்த்துங்கன்னு சொல்லுவீங்க. நாளைக்கு இதை என் மகனுக்கு மாவட்ட செயலாளர் பதவி கொடுங்க, என் மகனுக்கு ஒன்றிய செயலாளர் பதவி கொடுங்க, என் மகனுக்கு எம்எல்ஏ பதவி கொடுங்க அப்படின்னு வந்து குறைச்சல் கொடுப்பீங்க. தேவையில்ல. அதிமுக அது தனக்கான தலைவனை தேர்ந்தெடுத்து கொண்டு மிக சரியான பாதையில சரியான வழியில பயணிச்சுக்கிட்டு இருக்கு. நீங்க உள்ள புகுந்து இனியும் குட்ட குழப்ப வேண்டாம். அதிமுக தொண்டர்கள் மிக தெளிவாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள், வெற்றியை நோக்கி செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் உண்மையாகவே அதிமுகவின் மீது உங்களுக்கு அதிமுக வளரணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஆசை இருந்தால் நவதுவாரத்தையும் பொத்தி கொண்டு சம்பாதிச்சு வச்ச பணத்தை போய் செலவு பண்ற வழியை பாருங்க. அதிமுகவுல சேரணும்ன்ற கனவு கோட்டைகள்லாம் கட்டிக்கிட்டு தயவு செஞ்சு உள்ள வராதீங்க. அது உங்களுக்கு ஏற்படுவதில்ல, அதிமுக என்ற கட்சிக்கும் அது நல்லதல்ல. நீங்களா எப்பேற்பட்ட ஆளு எல்லாம் தெரியும். நீங்க உள்ள வந்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? உள்ள புகுந்து திரும்ப பழையபடி அந்த சதி வேலைகளை ஈடுபட்டு அதிமுகவை குழி தோண்டி புதைக்காம நீங்க விடவே மாட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் ஓபிஎஸ் அவர்கள் இன்னொரு வார்த்தையும் பயன்படுத்தி இருந்தாரு நேற்று அவருடைய பேட்டியில. என்ன அப்படின்னாக்க, அமித்ஷா அவர்களை எங்களை எல்லாத்தையும் ஒன்றிணைய சொன்னாரு, எடப்பாடி பழனிசாமி தாங்க கேட்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு ஓபிஎஸ் சொன்னார். இப்ப புரியுதுங்களா யாரு உண்மையான அதிமுகவினுடைய தொண்டன், யாரு உண்மையான எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்களுடைய வாரிசுன்னு இப்ப தெரியுதா? அப்போ அமித்ஷா யாரு? அமித்ஷாவுக்கும் அதிமுகவுக்கும் என்ன சம்பந்தம்? அமித்ஷாவுக்கு அதிமுகவுடைய உட்கட்சி விவகாரத்துல என்ன சம்பந்தம்? அதிமுக தான் தேர்ந்தெடுக்கும் எங்களை யார் வழி நடத்தணும், எங்களை யாரு கட்டுக்கோப்பாக நடத்தி கொண்டு செல்லணும், எங்களுடைய தலைமை யார் என்பதை அதிமுக தான் தேர்வு செய்யணும். அமித்ஷா யாரு? நீங்களாம் ஒன்னா சேருங்கன்னு சொல்றதுக்கு அமித்ஷா யாரு? அப்ப அமித்ஷா பேச்சு தான் நீ கேட்கறன்றது இப்ப வரைக்கும் நிறுவனம் ஆகுதா? அப்ப தொடர்ச்சியாக பாஜகவிற்கு எதிராக தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செயல்பட்டு கொண்டு வருகிறார் என்பதை இந்த தமிழ்நாட்டில் வாழக்கூடிய சிறுபான்மையின மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கூட்டணிக்கு எவ்வளவு அழுத்தங்கள் எடப்பாடி பழனிசாமி கொடுத்தாங்க. அமித்ஷாவே நேரில் வந்து சந்திக்க நேரம் கொண்டு கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒதுக்கவில்லை. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி அவருடைய இடத்துல இந்த ஓபிஎஸ் இருந்திருந்தாருன்னா என்ன பண்ணிருப்பாரு? ஒட்டுமொத்த கட்சியும் இருந்தாங்க நான் குத்தகைக்கு எழுதி தரேங்க உங்களுக்கு ஒட்டுமொத்த கட்சியும் பாஜகவோட அடமானம் வச்சிருப்பான். இப்ப கூட அவன் வாயிலிருந்து என்ன வருது? எங்களை அமித்ஷா ஒன்னா இருக்க சொன்னார் தானே வருது. எங்கேயாவது சுயமா சிந்திச்சு பேசுறானா?
எங்கேயாவது சுயமான வார்த்தை வாயிலிருந்து வெளியில வருதா? நாமெல்லாம் ஒன்றிணைஞ்சு இருப்போங்க வாங்க அப்படின்னு. அப்போ உண்மையாகவே உங்களுக்கு அதிமுக வாழணும்னு ஆசை இருந்திருந்தா, டிடிவி தினகரனுக்கு ஆசை இருந்திருந்தா டிடிவி தினகரன் தனி கட்சி ஆரம்பிச்சிருக்க மாட்டாரு. ஓபிஎஸ் இரட்டலையை எதிர்த்து போட்டியிட்டு இருக்க மாட்டார். என்ன வாழ வச்ச இயக்கம் அதிமுகங்க, எனக்கு வாழ்வு கொடுத்த சின்னம் அந்த இரட்டை இலைங்க, அதை எதிர்த்து எப்படி நான் போட்டியிடுவேன்னு டிடிவி தினகரனும் ஓபிஎஸ் அவர்களும் சொல்லியிருக்கணும் இல்ல. ஆனா வெக்கமே இல்லாம இரட்டை இலை வீழ்த்துவதற்கு அதற்கு நேர் எதிராக நின்று கொண்டு ஓட்டுகள் எல்லாம் கலைச்சி இரட்டை இலையை வீழ்த்தி விட்டு இன்றைக்கு நாங்களாம் ஒன்னா சேரணும் விரும்புறோம்னாக்க எப்படிங்க சேர்த்துக்க முடியும்? உங்க ரெண்டு பேருக்கு சசிகலா எவ்வளவு மேல். ஏன்னா சசிகலா அவர்கள் இன்றைய வரைக்கும் இரட்டை இலைக்கு எதிரான இடத்துல போய் நின்னது கிடையாது. நான் அதிமுகவுக்கு எதிராக இன்னொரு கட்சியை ஆரம்பிக்க போறேன்னு சொன்னது கிடையாது. நான் இன்னொரு சின்னத்துல ஓட்டு அரசியல நிக்க போறேன்னு சசிகலா சொன்னது கிடையாது. ஆனா டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் என்ன மாதிரியான வேலை பார்த்திருக்கீங்க? அப்ப இப்படி ஒரு வேலையை பார்த்துட்டு பாஜகவிற்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்து விட்டு திமுகவோடு கள்ள கூட்டணி வச்சுக்கிட்டு திமுக பாஜகவினுடைய சொற்பேச்சை கேட்டுக்கிட்டு நடக்கக்கூடிய உங்களுக்கு அதிமுகவுல என்ன வேலை? இது அடிப்படை தொண்டன் கேட்பானா கேட்க மாட்டானா? சொல்லுங்க பாப்போம். அப்போ இனியும் உங்களை போன்ற துரோகியை நம்புவதற்கு அதிமுக தொண்டன் தயாராக இல்லை. ஏன்னா எவ்வளவோ நெருக்கடிகள் வந்த போதும் எதிர்த்து நின்று களமாடிய எடப்பாடி பழனிசாமி தான் எங்களுக்கு சரியான ஆளு, இவர்தான் இயக்கத்தை வழிநடத்த சரியான ஆளுன்னு தொண்டன் முடிவு பண்ணிட்டாங்க, நிர்வாகிகள் முடிவு பண்ணிட்டாங்க. நீ இப்ப உள்ள வந்து குட்டை குழப்பற அப்படின்னாக்க உன்னை பின்னாடி நின்று இயக்குவது யார் என்று தெரியாத அளவிற்கு நாங்கள் ஒன்றும் இங்க முட்டாள் கிடையாது. அப்போ அதிமுக தன்னுடைய சரியான பாதையில் பயணிக்கிறது. துரத்தி விட்டவர்கள் துரத்தி விடப்பட்டவர்கள் தான். அவர்கள் மீண்டும் இணைப்பு என்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. எதிரிகளை கூட மன்னித்து நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். ஆனால் துரோகிகளை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்கும் மறக்காது, என்றைக்கும் ஏற்றும் கொள்ளாது என்பதை மிக தெளிவாக ஆணித்தரமாக சொல்லிக் கொள்கிறேன். முழுக்க முழுக்க இன்றைக்கு பாஜகவினுடைய கட்டுப்பாட்டில் தான் டிடிவி தினகரனாக இருக்கட்டும், ஓபிஎஸ் ஆக இருக்கட்டும், பாஜக திமுகவினுடைய கட்டுப்பாட்டில் தான் இவர்கள் இருக்கிறார்கள். இவர்களை சேர்க்க சொல்லி மற்ற அதிமுக தொண்டர்களும் தயவு செஞ்சு சொல்லாதீங்க. இவர்கள் முழுக்க முழுக்க துரோகிகள். இவரை சேர்த்தீங்கன்னாக்க இந்த அதிமுக என்ற பேர் இயக்கம் நிச்சயம் அழிவு பாதையில் சந்திக்கும். மீண்டும் குழப்பம்தான் ஏற்படும். கனவுல கூட இவர்களை சேர்ப்பதை பத்தி நினைச்சு கூட பார்க்காதீங்க. அப்படி கனவு வந்தா கூட டக்குன்னு முழிச்சுக்கிட்டு போய் ஒரு வாய் தண்ணியை குடிச்சிருங்க. சரிங்களா? நன்றி.